நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
வணக்கம். கந்தசஷ்டி திருவிழாவிற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? எவ்வளவு பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
வணக்கம் பத்மநாபன். உலக புகழ்பெற்ற முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருமிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழா வரும் 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்குகிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்கான ஆவணி திருவிழா, தைப்பூசம், மாசி திருவிழா உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்களில் கந்தசஷ்டி திருவிழா என்பது உலக புகழ்பெற்ற திருவிழாவாக இருந்து வருகிறது. இந்த கந்தசஷ்டி திருவிழாவில் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் லண்டன், மலேசியா, இலங்கை உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் கூட பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கோவிலில் தங்கியிருந்து விரதம் மேற்கொள்வார்கள். இந்த கந்தசஷ்டி திருவிழா விசேஷம் என்பது இந்த சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் இந்த கந்தசஷ்டி திருவிழாவில் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டுத வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பப்படுகிறது. குறிப்பாக அந்த குழந்தை வரம் என்பது கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை வருவதால் அந்த கந்தசஷ்டி திருவிழாவில் பக்தர்கள் தங்கி இருந்து விரதம் மேற்கொள்வார்கள். அந்த வகையில் புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழாவானது வருகிற 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் கோலாகலமாக துவங்க இருக்கிறது. தொடர்ந்து 6 நாட்கள் இந்த கந்தசஷ்டி திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. நாள்தோறும் காலையில் யாகசாலை பூஜைகள் நடைபெறுகிறது. தொடர்ந்து அந்த சுவாமிக்கு அபிஷேகம், சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தங்க சப்பரத்தில் எழுந்தருளி சண்முகவிலாச மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து மாலை தங்க தேரில் சுவாமி ஜெயந்திநாதர் வலம் வரும் காட்சிகளும் நடைபெறுகிறது. இவ்வாறாக 6 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும் இந்த கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூர சம்ஹாரம் வரும் 27ஆம் தேதி மாலை கடற்கரை பகுதியில் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. இவ்வாறாக அந்த புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழா தொடங்கி இருப்பதையொட்டி அதற்கான தீவிர ஏற்பாடுகள் என்பது கோவிலில் நடைபெற்று வருகிறது. கோவில் பல்வேறு பகுதிகளிலும் பக்தர்கள் வசதிக்காக, அந்த கோவிலில் தங்கியிருந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக கொட்டைகள் என்பது தற்போது அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாம் அந்த கொட்டைகள் அமைக்கும் பணிகள் நாம் பார்க்கலாம். இதில் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக 1 லட்சம் சதுர பரப்பில் 12 கொட்டைகள் அமைக்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த கொட்டைகள் என்பது 30,000 சதுர அடி பரப்பு அது நீளமும் கொண்ட உள்ளதாக இருக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் அந்த கொட்டகைகள் அமைக்கும் பணி என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
ஏனென்றால் கந்தசஷ்டி திருவிழாவில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். அந்த நாள்தோறும் அந்த விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களே, அந்த கொட்டைகள் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களே, லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு பகுதிகளிலும், அதாவது தனியார் விடுதிகள், கோவில் விடுதிகள் மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் அமைத்து போகக்கூடிய அந்த கொட்டகைகள் வந்து தங்கியிருந்தும் கோவில் வளாகங்களில் தங்கியிருந்தும் விரதம் மேற்கொள்வார்கள். அந்த வகையில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கியிருந்து விரதம் இருக்கக்கூடிய நிலையில் அந்த முக்கிய திருவிழாவான சூர சம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளில் கூடுதலாக பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இவ்வாறாக அந்த கந்தசஷ்டி திருவிழாவில் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் அந்த சூரசம்ஹாரம் நிறைவு பெற்ற பின் தங்களுடைய விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். அதாவது விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் ஒருவேளை உணவு பற்றி
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹைகோர்ட். வளர்ந்த பாரதம் என்ற